அனைவருக்கும் வணக்கம். இந்த நான் வந்து இயற்கை வளங்களை மையப்படுத்தி இந்த வருடம் குடில் போட்டிருக்கேன். ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு கான்செப்டில் போடுவேன். இந்த வருடம் வந்து இயற்கையை மையப்படுத்தி நான் போட்டிருக்கேன். எல்லாமே விவசாயம் அந்த சம்மந்தப்பட்ட அந்த மாரி இதுதான் கான்செப்ட்டு. வெத்தலை, கொடி, நெல், மணி வர மாதிரி அந்த கான்செப்டாக நம்ம வீட்டில் எல்லா பேருமே இந்த குடிலை பார்த்து மற்றவங்களும் வந்து அனைவரும் நம் வீட்டுக்கு வருவார்கள். வந்து அனைவரும் பழகுவார்கள். நம்ம கடவுளோட அன்பு வந்து பரிமாறக்காண்டி வருட வருடம் நான் வந்து போடுவேன். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகள் அத்தனை பேரும் வந்து வியப்பாக இங்கே வந்து பார்ப்பார்கள். பார்த்துட்டு இங்கே வந்து ஜெபம் டெய்லியும் நடக்கும். நம்ம குடில் மூன்றாச்சாக்கள் வரைக்கும், கிறிஸ்து பிறப்பிலிருந்து மூன்றாச்சாக்கள் வரைக்கும் டெய்லி நம்ம வீட்டில் வந்து பிள்ளைகளாக பெரியவர்கள் வேண்டிக்கிறார்களோ இல்லையோ, நம்ம வீட்டு தெருவில் உள்ள அனைத்து குழந்தை செல்வர்களும் வந்து இங்கே வந்து தினமும் ஜெபம் சொல்வார்கள். அதற்காகத்தான் எனக்கு ஒவ்வொரு வருடமும் உற்சாகமாக ஏற்பட்டது. இதுக்காக கடவுளுக்காக நன்றி சொல்கிறேன். நன்றி.